ப்ரைவேட்ல மஞ்சள் பஸ்ல போற ஆட்கள் வந்து நிறைய அவங்களுக்கு வந்து வழிகாட்டுறதுக்கு நிறைய நிகழ்ச்சி இருக்கு, அவங்களுக்கு நிறைய வசதி உண்டுன்னு சொல்லி நம்ம மாவட்டத்துல குறிப்பாக அரசு பள்ளிகளில் படிச்சிருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு வந்து ஒரு வழிகாட்டு அஹ், ஒரு நிகழ்வு நடத்தணும் அப்படின்னு ஒரு எண்ணத்துல இன்னைக்கு இந்த நிகழ்வு வந்து அமைந்துள்ளது. அந்த நிகழ்வுல நம்மளோட மாவட்டம் வந்து பாஸ் பர்சன்டேஜ் பார்க்கும்போது நைன்டி இந்த இயர் லாஸ்ட் இயரோட அடுத்த இப்போ நம்மளுடைய மாவட்டத்துல உளுந்தூர்பேட் பகுதியில பவுஷர் அப்படின்னு ஒரு ஷூ கம்பெனி வருது. அது இது நான் எதுக்கு உங்களுக்கு தகவல் சொல்றேன்னா, நீங்க மனசுல கரெக்டாக யோசிச்சிட்டே வைங்க. இது இந்த வாய்ப்பு விட்டோம்னா வந்து அடுத்தது கிடைக்காது. ஸோ இந்த பவுஷன் நிர்வாகம் என்னன்னா, உலகத்திலேயே நீங்க வேணா கூகுள் சர்ச் கூட பாருங்க, பிஓயூ சிஹெச்இஎன் பவுஷன். அது வந்து ஒரு தைவான் பேஸ்ட் கம்பெனி. அது உலக அளவிலேயே அதிகமா பெரிய லெவல்ல ஸ்போர்ட்ஸ் ஷூ மேனுஃபேக்சர் பண்ணக்கூடிய ஒரு கம்பெனி. அப்படின்னா நம்ம போடுறக்கூடிய இந்த Nike, Adidas, Puma, New Balance, இந்த மாதிரி ஸ்கெச்சர் இதெல்லாம் இருக்குது இல்லையா, அதெல்லாம் தயாரிக்கக்கூடிய ஒரே ஒரு நிறுவனம் உலக அளவில் இருக்கு. அது உலகத்திலே நம்பர் ஒன் ஷூ ஃபேக்டரி. அது வந்து நம்மளுடைய மாவட்டத்துல ஒரு இரநூறு ஏக்கர் அஹ், பரப்பளவுல வந்து வந்துட்டு இருக்குது. இப்போ அதை க- இப்பதான் கட்டடம் கட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. அது கரெக்டாக கட்டி முடிச்சதுக்கு ஒன்றரை வருஷம்னு அவங்க இலக்கு வச்சிருக்காங்க. சார் ரெண்டு வருஷத்துக்குள்ளார முடிச்சிருவாங்க. ஸோ இந்த ரெண்டு வருஷத்துல நீங்க என்ன பண்ண முடியும்? அந்த இந்த ரெண்டு இந்த கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இருபதாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். இருபதாயிரம். நீங்க மொத்தமாவே வந்து டுவெல்த் பாஸ் பண்ணது ஒன்று பத்தாயிரம் தான். இருபதாயிரம் பேருக்கு அவங்க வந்து வேலை வாய்ப்பு கொடுக்க போறாங்க. அதனால நாங்க என்ன பண்ணிருக்கோம்னா, இப்போ சென்ட்ரல் ஃபுட்வேர் ரிசர்ச் இன்ஸ்டிடியூட் அப்படின்னு இருக்குது. அது Ministry of Small and Medium Industries, Government of இந்தியாவோட இன்ஸ்டிடியூட். அதோடைய பிரான்ச் வந்து சென்னையில் இருக்கு. அந்த சென்னையில் இருக்கக்கூடிய டீமுக்கு வந்து நான் இன்னைக்கு வர வச்சிருக்கேன். மதியம் அவங்க அவங்களோட உ- உரை வந்து உங்களுக்கு அஹ், கொடுத்துருவாங்க. இவங்க வந்து ரெண்டு கோர்சஸ் கொடுக்குறாங்க. ஒன்றரை வருஷத்து கோர்ஸ் ஒன்று, ரெண்டு வருஷத்துல ஒரு கோர்ஸ் ஒன்று. அப்படின்னா நீங்க இப்போ அந்த கோர்ஸ்க்குள்ளார நுழைஞ்சிட்டீங்கன்னா கரெக்டா அந்த ஃபேக்டரி திறப்பு விழா அன்னைக்கு நீங்க தான் உள்ள போய் வந்து வேலையில உட்கார முடியும். இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு வந்து இப்போ இருபதாயிரம் பேருக்கு எந்த எக்ஸாம் இல்லை, ஐஏஎஸ் இல்லை, டிஎன்பிஎஸ்சி இல்லை, எந்த நிம்மதியான ஒரு வேலை நம்ம ஊர்லயே கிடைக்குது. அதுக்கு நீங்க ட்ரெயின் ஆகிட்டு இருக்கிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இன்னைக்கு வந்து உங்களுக்கு இருக்கு. அது பத்தி தெரிஞ்சுக்கலாம். இதே போல நிறைய விஷயங்கள் வந்து நம்ம இன்னைக்கு அஹ், உங்களுக்கு சொல்லி தர போறோம். ஸோ அது நீங்க கவனமாகவே கேட்டுட்டு உங்களுக்கு அந்த சின்ன புக்கு கொடுத்துட்டோம், பேனா கொடுத்துட்டோம். அதோட மெயின் ரீசன் என்னன்னா, எது உங்களுக்கு பிடிச்சிருச்சோ அது நீங்க நோட் டவுன் பண்ணுவீங்க. இன்றைக்கு வரதுக்குள்ளார நீங்க ஒரு தெளிவா இல்லாம இருந்த நீங்க போறப்போ ஒரு இன்னொரு ஆளுக்கே நீங்க வந்து இந்த மாதிரி இத்தனை வாய்ப்பு இருக்குல்ல நமக்கு அப்படின்னு சொல்லி நீங்க சொல்ற அளவுக்கு இந்த புக்கு கூட இப்போ ரிலீஸ் பண்ண போறோம். ஸோ இந்த புக்லேயும் கூட என்னென்ன வந்து அஹ், துறைகள் இருக்குது, என்னென்ன விஷயங்கள் நீங்க வந்து வரலாம் அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஊரக பகுதி நம்ம இருக்கிறோம்.